இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
Kalakkal cinema viewers மற்றும் cinema லவர்ஸ் எல்லாருக்கும் பெரிய வணக்கம். இப்போ வந்து ரெண்டு சூப்பர் அப்டேட்ஸ் வந்து கொடுக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் அப்டேட் என்ன அப்படின்னா, தனி ஒருவன் படம் வந்து தமிழ் இண்டஸ்ட்ரியில் ரொம்ப தவிர்க்க முடியாத ஒரு படம். கலெக்ஷன் ரீதியாகவும் சரி, விமர்சனம் ரீதியாகவும் சரி, சூப்பர் டூப்பரான ஒரு பயங்கரமான ஒரு இடத்த பிடிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லுவோம். அந்த படம் வந்து ஒரு பயங்கரமான லேண்ட்மார்க் வந்து காரணம் என்னென்னா, அந்த படத்தோட ஸ்கிரிப்டும் சரி, அந்த படத்தோட கொண்டு போன விதம், கேஸ்டிங் எல்லாமே சூப்பர் டூப்பராக பண்ணியிருப்பாங்க. நம்ம அரவிந்த் சாமி அவர்களுக்கும் அந்த படம் ஒரு கம்பேக்காக இருந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச படமாக அந்த இயரில் வந்து இருந்துச்சு. ஸோ எத்தனை வாட்டி நம்ம டிவியில் போட்டாலும் பார்த்து ரசிச்சுட்டு இருக்கோம். அந்த படம் வந்து பார்ட் டூ எப்போ எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பயங்கரமான எதிர்பார்ப்பு வந்து ரொம்ப நாளாவே காத்துட்டு இருக்கு. அந்த டீம் யாராவது எப்பயாவது பார்த்தாங்க அப்படின்னா தனி ஒருவன் பார்ட் டூ எப்போ எடுப்பீங்க அப்படின்ற கேள்வி இல்லாமல் ஒரு இன்டர்வியூஸ் கூட இருக்காது. அந்த மாதிரி என்னாச்சு அப்படின்னா, ரீசெண்டாக நம்ம மோகன் ராஜா அந்த படத்தோட டிரெக்டருக்கு வந்து பர்த்டே போயிருக்கு. அந்த பர்த்டே எப்போ சும்மா பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, தனி ஒருவன் பார்ட் டூ கண்டிப்பாக மிக விரைவில் வந்து எடுக்கப்படுவாங்க. அந்த படத்தில் வந்து தனி ஒருவன் பார்ட் ஒன்னை விட டபுள் மடங்கு நிறைய சர்ப்ரைஸ் வந்து உங்களுக்காக இருக்குது. அது வந்து இன்னும் த்ரில்லராக கொண்டு போவோம் அப்படின்னு சொல்லி ஒரு இன்ட்ரு கொடுத்துருக்காரு. ஸோ இதில் எத்தனை பேர் வந்து தனி ஒருவன் டூக்காக வெயிட் பண்ணுறீங்க? அண்ட் இந்த படத்தில் யார் வில்லனாக இருக்கணும், வேறு யாராவது ஆட் ஆனால் நல்லா இருக்குமா அப்படின்றது நீங்கள் தான் நினச்சிங்க அப்படின்னா அதை போய் தாராளமாக கீழே போய் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்த அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொன்னாலே ஒரு பயங்கரமான ஒரு பொசிஷன். சூப்பர் ஸ்டார் தான் இருக்குல்லையே டாப் பொசிஷன் ஆஃப் the அந்தந்த இண்டஸ்ட்ரியில் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சூப்பர் ஸ்டார் நடிக்கிறது அப்படின்னு ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அதுவும் வளர்ந்து வர நடிகை டக்கு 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 டக்குன்னு போய் சூப்பர் ஸ்டார் நடித்தா எப்படி இருக்கும், மற்றவங்களாம் பொறாமையாக இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி தான் ஒரு விஷயம் நடந்திருக்கு. யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம rashmika அவங்களுக்கு தான். ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷார்ட் ஸ்பேன் ஆஃப் டைம்லேயே பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் இண்டஸ்ட்ரி, தெலுங்கு தெலுங்கு இண்டஸ்ட்ரி, அப்புறம் தமிழ் இண்டஸ்ட்ரி அப்படியே மாற்றி மாற்றி எல்லா இண்டஸ்ட்ரியும் நடிச்சு கலக்க கலக்க கலக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ அவங்களுக்கு வந்து ஒரு அதிர்ஷ்டம் அடிச்சிருக்காங்க. என்ன அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம யார் அப்படின்னா நம்ம சூப்பர் ஸ்டார் கூட நடிக்க போகிறாங்களாம். உடனே ரஜினி சார் கேட்கக்கூடாது. சூப்பர் ஸ்டார் யாருன்னா நம்ம தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் இருக்க சூப்பர் ஸ்டார் மகேஷ் பாபு அவங்க கூட நடிக்கிறதுக்கான ஒரு படம் வந்து கமிட் ஆயிருக்காங்களாம். எஸ், அதாவது வந்து ஒரு படம் வந்து நடிக்கிறாங்க அப்படின்னா வந்து டக்கு டக்கு டக்குன்னு டெவலப் ஆக முடியாது. பட் ஆனால் இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா டக்கு டக்கு டக்குன்னு நடித்து லாஸ்ட்டில் மகேஷ் பாபு ரீச் பண்ணிட்டாங்க. இன்னும் வந்து நிறைய படங்கள் இவங்க நடிக்க போகிற ரெடியாக காத்துட்டு இருக்காங்க, க்யூவில் இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லுவோம். அண்ட் எத்தனை பேர் rashmika mandanna ஃபேன்ஸ் இருக்கீங்க அப்படின்ற லைட்டாக கை தூக்குங்க. அண்ட் தமிழ் இண்டஸ்ட்ரியில் யாருக்கு இவங்க பேரப் பண்ணால் இன்னும் சூப்பராக இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்றது கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த அப்டேட்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.